அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஜூன் மாதத்தின் முதல் ஓய்வு நாளின் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடும் பணிவோடும் மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாள் நமக்கு ஒரு விசேஷித்த திருநாள் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நம்முடைய ஒரு மாத காலங்கள் விடுப்பில் இருந்த பிள்ளைகள் மீண்டும் ஒரு புதிய உணர்வோடு உயர் வகுப்புகளுக்கு செல்லும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படியானால் இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் அறிவை போதிக்கிறது, இந்த உலக ஞானத்தை போதிக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ ஞானத்தை பரத்திலிருந்து அருளி செய்ய, அதுதான் இன்றைய தலைப்பு. மேலிருந்து வரும் ஞானம், WISDOM FROM ABOVE. ஞானம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. இந்த ஜூன் மாதத்திலே பொதுவாக பள்ளி திறப்பு நாளாயிருப்பதினாலே பெற்றோர்கள், சில பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், சில பெற்றோர்கள் வருத்தம் அடைவார்கள். காரணம், பிள்ளையுடைய தேவைகளை சந்திக்க இயலாதவர்கள் வருத்தப்படுவார்கள். ஆனால் எப்படி ஆயினும் இறைவன் எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. மகிழ்வோடு பிள்ளைகள் இந்த கல்வி ஆண்டின் துவக்கத்திலே பள்ளிக்கு சென்று சிறந்த பாடங்களை படித்து ஒவ்வொரு பிள்ளையும் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்திக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. தலையில் தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை நேரத்திற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. உமது திருவுள சித்தத்தின்படியே மீண்டுமாய் ஊடகத்தின் வாயிலாக ஆண்டவரே உமது பிள்ளைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை அடியேன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவ தயவும் தேவ கிருபையும் தேவ ஒத்தாசையும் இருப்பதாக. இன்றைய நாள் தியானத்தை நீர் ஆசீர்வதியும், கேட்கப் போகிற அத்தனை உள்ளங்களையும் ஆசீர்வதி, பக்குவப்படுத்தும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். தேவ நாமத்துக்கு துதி உண்டாக. ஒரு பாடலை நாம் பாடுவோம். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. ஞாலத்தில் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை, ஞாலத்தில் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை சீலமாய் நினைத்தவர் மூலம் பிழைத்திடுவாய். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. மதியை இழந்து தீய வழியிலே நீ நடந்தால் வரும் கோபம் அறிந்திடாயோ.
மதியை இழந்து தீய வழியிலே நீ நடந்தால் வரும் கோபம் அறிந்திடாயோ. கதியம் ரட்சண வாழ்வை கண்டு நீ மகிழ்ந்திட, கதியம் ரட்சண்ய வாழ்வை கண்டு நீ மகிழ்ந்திட, காலம் இதுவே நல்ல காலம் என்றறியாயோ. காலம் இதுவே நல்ல காலம் என்றறியாயோ. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. இகத்தினில் ஊழியம் அகத்தியும் நிறைவேற இயேசுன்னை அழைத்தாரல்லோ. இகத்தினில் ஊழியம் அகத்தியம் நிறைவேற இயேசுன்னை அழைத்தாரல்லோ. மகத்துவ வேளையை மறந்து தூங்குவாயானால், மகத்துவ வேலை அருமையான அடி பாருங்க. மகத்துவ வேலை, ஆண்டவர் கொடுக்கிற ஞானத்தை வைத்து மக்கள் செய்கின்ற பிரதான வேலை. மகத்துவ வேலையை மறந்து தூங்குவாயானால் பகற்காலம் முடியும் காலத்தில் என்ன செய்வாய்? பகல் காலம் முடிஞ்சிச்சியா? பகல் காலம் முடிய போது இந்த பகல் காலத்திலேயே ஞானத்தை தேடிக்கொள், புத்தியை தேடிக்கொள், அறிவை தேடிக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். பகற்காலம் முடியும் காலத்தில் என்ன செய்வாய்? காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. அன்பு நண்பர்களே, மீண்டுமாய் ஓய்வு நாள் தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். குறிப்பாக மேலிருந்து வருகின்ற ஞானம் என்று சொல்லும் பொழுது, இன்றைய காலகட்டத்திலே நாம் எடுத்துக்கொள்ளும்போது மூன்று வயதிலேயே குழந்தைகள் மிக மிக கூர்மையான அறிவு படைத்தவர்களாக இருக்கிறார்கள். மூன்று வயதிலிருந்து ஐந்து வயதில் இருக்கின்ற பிள்ளைகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில கணினியை கொடுத்து விட்டால் மிக சிறந்த காரியங்களை அந்த கணினியிலே செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த பிள்ளைகளுக்கு காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, திருக்குறளை தலைக்கீழ் தான் ஒப்பீங்க, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுல இருந்து ஒன்னு வரைக்கும் வாங்க, இல்ல ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது போங்கன்னா மிக சிறந்த முறையிலே படிக்கிறார்கள். அப்படியானால் இந்த அறிவானது பெருகி போய்விட்டது. முன்பு இருந்த காலகட்டத்தை விட தற்போது தற்காலத்திலே அறிவானது பெருகி போய்விட்டது. அறிவு பெருகிய காலத்திலே ஞானம் பெருகி இருக்கிறதா அல்லது ஞானம் வளர்ந்திருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அதுதான் கொஞ்சம் சந்தேகத்திற்கு இடம் தருகிறது. இன்றைய காலகட்டத்திலே பிள்ளைகள் தன்னுடைய உள்ளங்கைகளிலே உலகத்தை ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர் வைத்திருக்கின்ற எக்யூப்மெண்ட்ஸ், கணினி, செல்லு, தொலைக்காட்சி, இப்படி எல்லா ஊடகங்களும் உள்ளங்கைகளிலே உலகத்தை கொண்டு வந்து விட்டது. ஆனால் ஞானத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த ஞானம் என்பது பரத்திலிருந்து, இறைவனிடத்திலிருந்து அருளி செய்யப்படுவது. ஆக இந்த ஞானம் என்பது உள்ளம் சார்ந்தது, உடலை சார்ந்தது அல்ல, அறிவை சார்ந்தது அல்ல. பல தகவல்களை பெறுகிறதற்கு அறிவு ஏற்படுகிறது போல பல தகவல்களை பெற்றால் ஞானம் வருகிறது என்று அல்ல. ஞானம் என்பது கடவுளால் கிடைக்கப்படுகின்ற மிக பெரியதான ஒரு செயல். அறிவாளிகளாய் உருவாக்குகின்ற முக்கியத்துவத்தை சற்றே விரிவுபடுத்தி ஞானம் உள்ளவர்களாய் மாற்றி ஏற்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய தலைவர்கள், அதிகாரிகள், ஆசிரியர்கள் போன்றவருடைய கடமையாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த ஞானம் என்பது அறிவை பெற்றவன் தோல்வியால் வருத்தப்படுவான். ஆனால் ஞானமும் கூட சேர்ந்து பெற்றவன் தோல்வி வந்த பொழுது அதை படிக்கட்டாய் மாற்றிக் கொள்வான். இதுதாங்க ஞானத்திற்கும் அறிவுக்கும் இருக்கிற வித்தியாசம். அறிவு என்பது தோல்வியை கண்டவுடனே துவண்டு விடும். ஐயோ, நான் என்ன செய்வது, என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, உடனே தற்கொலை முடிவு, உடனே பாய்சன் முடிவு, உடனே ரயிலுக்கு முன்னால் நிற்கிற முடிவு, உடனே தூக்கு முடிவு. இது அறிவுள்ளவர்கள் செய்கின்ற காரியங்கள். ஆனால் அறிவோடு கூட சேர்ந்து ஞானத்தை பெற்றவர்கள் தோல்வி வரும் பொழுது, பின்தங்கிய நிலைமை ஏற்படும் பொழுது, அல்லது வேதனையான சூழ்நிலை, பாவமான சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் போது இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்புவிப்பது என்பதை தெரிந்து கொள்வார்கள். இதுதான் ஞானத்தினுடைய அடிப்படை உயர்வு என்றே சொல்ல வேண்டும். உலக அறிவு ஆனது சுயம், சுயநலத்தை சார்ந்தது. நான் என்று கருத்து, எனது என்ற கருத்து அல்ல, நான் என்கிற கருத்து, என்னுடையது என்கிற கருத்து, நான் தான் உயர வேண்டும் என்கிற கருத்து, இதை கொண்டு. ஆனால் இந்த அறிவு என்பது பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்கிற ஞானம் பெறுவதுதான் அறிவு. இந்த அறிவோடு கூட சேர்ந்து பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும், பிறரோடு கூட சேர்ந்து வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை உடையதுதான் ஞானமாயிருக்கிறது. உபாகமம் புஸ்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தைக்கு நாம் கடந்து போவோம்.
மோசே நூனின் குமாரனாகிய
மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகள், அங்க இருக்கிற நிகழ்ச்சி, அதற்கு முன்னால் நிகழ்ச்சி தான் உங்களுக்கு தெரியும்.
யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால்
யோசுவாவை அதிகாரியாக, தலைவனாக, வைக்கப் போகிறான். அவனுக்கு இருக்கிற அறிவு போதும். ஆனால் அதற்கு மேலாக படிங்க,
அவன் ஞானத்தின் ஆவியால் நிரப்பப்பட்டான்
தலை மீது மோசே கரம் வைத்த உடனேயே இந்த யோசுவா ஞானத்தினால் ஆவியினால் என்ன பண்ணானா?
நிரப்பப்பட்டான்.
நிரப்பப்பட்டான். அப்படியானால் இதுவரையிலே அவனுக்கு ஞானம் குறைவாகவே காணப்பட்டது. ஆனால் யோசுவா எப்பொழுது மோசே ஜெபித்து தலை மீது கரம் வைத்தானோ அப்பொழுதே அவனுடைய ஞானம் பெருகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். அது எப்படி என்று சொன்னால், எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த ஞானம் மிக மிக முக்கியமானது. ஞானம் மிக மிக முக்கியமானது. ஞானம் மிக மிக வேண்டியது. இந்த உலக ஞானம் என்பது தனி, பரலோகத்திலிருந்து அருளப்படுகிற ஞானம் தனி. ஒரு ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும், ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் இறைவன் கொடுக்கின்ற பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த ஞானம். அப்படியானால் இந்த ஞானம் என்பது மூன்று வகைகளிலே நமக்கு சுட்டிக்காட்ட பயன்படுகிறது. ஒன்று, விண்ணக ஞானம் என்பது தன்னலத்தை துறக்கிறது. விண்ணக ஞானம் என்பது தன்னலத்தை துற. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் படிங்க.
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை.
ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று.
ஆமாங்க, சாலமோன் அரசன் கிபியோனிலே பலிபீடம் கட்டுகிறான். பெரிய பலிபீடம் கட்டுகிறான். கட்டி ஆயிரம் சர்வாங்க தகன பலியை அதன் மீது செலுத்துகிறான். அப்போ செலுத்தி விட்ட பிறகுதான் அந்த தகன பலியெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அவன் செய்கின்ற செயல் இந்த படிங்க மறுபடியும் ஐந்தாம் வசனம்.
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு
ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி,
ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று சொன்னார்.
நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று.
ஆகவே சாலமோனுக்கு கர்த்தர் இரவு தரிசனமாகிறார். தரிசனமாகி சொல்றாரு, நீ என்ன விரும்புறியோ அதை என்னிடத்திலே கேள் என்று சொல்கிறார். நான் முதலே சொன்ன விண்ணக ஞானம் என்பது தன்னலமற்றது, தனக்கான சிந்தனை அற்றது, தனக்கான யோசனை அற்றது. இன்று அநேகர் அறிவு திரளாக படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் செல்வங்கள் சேர்ந்த பொழுது, பணங்கள் சேர்ந்த பொழுது, ஆஸ்திகள் சேர்ந்த பொழுது, பொருள் வசதி சேர்ந்த பொழுது அவர் நினைப்பதெல்லாம் தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் குடும்பத்தின் உயர்த்தி என்று நினைக்கிறார். ஆனால் எப்பொழுது ஒரு மனிதன் கர்த்தருடைய ஞானத்தினால் நிரப்பப்படுகிறானோ அப்பொழுது சுயநலம் சென்று விடுகிறது, பொதுநலம் வருகிறது. அதனாலதான் அவன் என்ன சொல்றான், ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன வேண்டுமோ அதை என்னிடத்திலே கேள் என்று சொல். உடனே அவன் கேட்டிருக்கலாம், எனக்கு திரளான செல்வம் வேண்டும், ஆஸ்தி வேண்டும், இவ்வளவு பெரிய ஞானம் என் கையில எப்படியோ. ஆனால் சுயநலம் இல்லாததினாலே இவைகள் ஒன்றும் அவன் கேட்காதபடி. ஒன்பதாவது வசனம் படிங்க.
ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வரையறுக்கவும் வரையறுக்கவும் அடியேனுக்கு
உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வரையறுக்கவும். என்ன அழகா பேசுறான் பாருங்க. சாமி எனக்கு இதை கொடுத்துரு, உலக ஞானத்தை இப்படியெல்லாம் கேட்கலைங்க. இவன் பிறருக்காக கேட்க, அதை தான் சொல்றான். விண்ணக ஞானம் என்பது தன்னலத்தை துறந்து தன்னலத்தை விடுத்து பிறர் நலத்தை நாடுவதுதான் விண்ணக ஞானம். ஆகவே இந்த சாலமோனுக்கு கர்த்தர் அருளுகின்ற வார்த்தை என்னன்னு சொன்னா சொல்றாரு, நீ என்னிடத்திலே என்ன கேட்ட?
ஞானமுள்ள இருதயத்தை.
ஆமா, நீ விரும்புறதை கேளுன்னு சொன்னா நீ என்ன கேட்கிற? ஞான இருதயத்தை கேட்கிறான். ஆண்டவரே, இவ்வளவு பெரிய மக்களை நான் ஆட்சி செய்யக்கூடிய ஞானத்தை தாரும். இதுதாங்க கர்த்தருடைய கிருபையினாலே நமக்கு கிடைக்கப்படுவது. இது ஒரு ஜெபம் போல நமக்கு இருக்கிறது. அவன் என்ன செய்யறான்? முதலாவது நன்றி படைக்கிறான். தொடர்ந்து அந்த ஒன்பதாம் வசனம் படிக்கும் போது நம்ம பார்க்கிறோம், தாவீது அந்த சாலமோன் நன்றி படைக்கிறான். அதன் பிறகுதான் தன்னை தாழ்த்துகிறான். ஏழாம் வசனம் படிங்க.
இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே,
இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே,
தேவரீர் உமது அடியேனை
தேவரீர் உமது அடியேனை
என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தலத்திலே ராஜாவாக்கினீரே.
ஸ்தலத்திலே ராஜாவாக்கினீரே.
நானோவென்றால்
நானோ, எங்க முக்கியமா பாருங்க, நானோ வென்றால்
போக்குவரவு அறியாத
எதுவுமே தெரியாத.
சிறு பிள்ளையாயிருக்கிறேன்.
ஆமா, இதுதாங்க தன்னை தாழ்த்தது. இதனால் தான் நான் உயர்த்தப்படுகிறான். வேதம் சொல்கிறதே, தன்னை ஒருவன் எவன் ஒருவன் தன்னைத்தான் தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுவான், உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு நிறுத்தப்படுவான். இங்க சாலமோன் சொல்றான், எனக்கு விவேகம் இல்லை, எனக்கு புத்தி இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, வயசு இல்லை, பலன் சுகன் எதுவுமே இல்லையே, இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கொடுத்து விட்டீரே, எங்க அப்பா அரசாட்சி செய்த ராஜ்யத்தை. ஆகவே சாமி எனக்கு என்ன தாங்க?
ஞானம்.
ஞானத்தை தாங்க. ஆக தாழ்த்துகிறான், உண்மை நிலையை எடுத்துரைக்கிறான், உண்மை நிலையை எடுத்திருக்கிறான். சிறு பிள்ளை எனக்கு எதுவுமே தெரியாது என்பதை ஒப்புக்கொள்கிறான். இதுதாங்க ஞான இருதயம் ஒரு மனிதன் பெற வேண்டுமானால் முதலாவது தன்னைத்தான் தாழ்த்தி தன் நிலைமையை உணர்ந்து தேவ சமூகத்திலே முழங்கால்களை ஊன்றி அர்ப்பணிப்பான ஒரு ஜெபத்தை செய்ய வேண்டும். அது என்னன்னா தன்னலமற்ற பொதுநலத்தோடு கூடிய ஜெபம். அது அப்படித்தான் ஆண்டவர் அந்த இருதயத்தை சிறத்துப்படுகிறார். அது மட்டும் இல்ல, ஞான இருதயத்தை தருகிறார். பிரசங்கி பத்து பத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஞான இருதயத்தை சாலமோன் பெற்றுக்கொண்டதினாலதான் ரெண்டு பெண்கள் வராங்க. நாம் படிக்க கேட்ட பகுதியிலே பார்க்கிறோம். இரண்டு பெண்கள் ஒரு குழந்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்து இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான செயல்பாடு மறைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொன்னா, இவர்களை விசாரிக்கிறான். ஒரு அம்மா பொய் பேசுறாங்க, ஒரு அம்மா உண்மையை பேசுறாங்க. ஒரு அம்மா அழிவை நாடுறாங்க, ஒரு அம்மா ஆக்கத்தை நாடுறாங்க. ஒரு அம்மா விட்டு கொடுக்கல நாடுறாங்க, ஒரு அம்மா விட்டு கொடுக்காத செயலை நாடுறாங்க. அப்போ இந்த அதாங்க இப்ப ஞானம்.
பரத்திலிருந்து வருகிற ஞானம் இந்த தாயையும் கூட ஆட்சி செய்கிற தன்னலமற்ற ஒரு தாய். ஆகவே தன்னலமற்ற ஒரு தாய் மேலிருந்து வருகின்ற அந்த ஞானத்தினாலே உணர்வை பெற்று அவன் நான் சொல்றேன், எனக்கு வேணாம் என் குழந்தை, என் குழந்தையா இருந்தாலும் எனக்கு வேண்டாம், அவ கையிலே இருக்கட்டும். இதுதாங்க உணர்வுள்ள ஒரு தாய், ஞானமுள்ள ஒரு தாய், ஞானமுள்ள ஒரு மனிதர்கள் விட்டு கொடுக்கின்ற ஒரு தன்மையை அடைகிறார்கள். அப்பதான் அந்த சாலமோன் ராஜா உணர்ந்து கொள்கிறார். அவருடைய ஞான சின்ன பையனா இருந்தாலும் அவருடைய பரத்திலிருந்து வந்த ஞானத்தினாலே அவர் உணர்ந்து உணர்வின் அடிப்படையிலே மிக அருமையான ஒரு தீர்ப்பை சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஞானம் என்பது பரத்திலிருந்து வருகிற ஞானம் என்பது முதலாவதாக சுயநலம் இல்லாத ஒரு தன்மை, சுயநலத்தை நீக்கி பொது நலத்தை கட்டளையிடுகின்றதாக நாம் பார்க்கின்றோம். சுயநலம் அல்ல தன்னலம் என்பதை நீக்குகிறது, பொது நலத்தை விரும்புகிறது. இரண்டாவதாக இந்த விண்ணக ஞானம் என்பது பிறர் நலம் பேணுகின்றதாய் காணப்படுகிறது. இந்த விண்ணக ஞானம் சுயநலமற்றது என்று பார்த்தோம். இந்த இடத்துல பிறர் நலம் என்னவோ அதை செயல்படுத்த முனைகிறது. லூக்கா சுவிசேஷத்திலே பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் கடந்து போகும் பொழுது,
அந்த வேளையில் இயேசு ஆவியிலே களிகூர்ந்து,
அந்த வேளையில் இயேசு ஆவியிலே களி கூர்ந்து, பிதாவே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்வி மான்களுக்கும் மறைத்து.
பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால்
இங்க பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, ஆண்டவரே, நீ இவ்வளவு பெரியவராயிருக்கிற, இவ்வளவு பெரிய ஞானம் படைத்த உலகத்திலே அறிவு படைத்தவரா இருக்கிறாங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மறைபொருளை வெளிப்படுத்தாமல் உமது பார்வையிலே எப்படிங்க படிங்க, பாலகர், பாலகர் என்று சொன்னா அற்பர்கள், புழுதிகள், நீசர்கள்.
பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால்
பாலகர்னா குழந்தைகள் இல்ல. ஏசாமி சொல்றார், தன்னை குழந்தையாய் பாவித்து சொல்றாரு, இப்படிப்பட்ட அற்பமான எங்களுக்கு நீர் என்ன பண்றீங்க, உம்முடைய ஞானத்தை அருளி செய்கின்றீரே. இங்கு வலுவற்றவர்களாக காணப்படுகிறவர்கள், ஒடுக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறவர்கள் தான், புறந்தள்ளப்பட்ட மக்கள் தான், வாழ்வின் ஓரத்திலே ஓரங்கட்டப்பட்ட பிள்ளைகளை தான் வலுவற்றவர்கள் என்று கடவுள் சொல்லுகிறார். அப்படியானால் இந்த வலுவற்றவர்களுக்கு உபதேசம் செய்கிற ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகவே பிறர் ஞானத்தை நாம் வேண்டும் பொழுது, தேவ ஞானத்தை வேண்டும் பொழுது பிறர் நலம் பேணுகின்ற ஒரு தன்மையை அடைகிறோம். இந்த காரியத்திலே நாம் சிறப்பாக பார்க்கும் பொழுது நம்முடைய மிஷினரிமார்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தாங்க. பிறர் நலத்தை நாடி, சுயநலம் அல்ல, தங்களுடைய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த இந்திய தேசத்திற்கு வந்தார்கள்.
இந்திய தேசத்திற்கு வந்து தன் நிலையை தாழ்த்தி கொண்டார்கள். அதான் பிறர் நலம். வலுவானவர்கள் வலுவற்றவர்களை போஷிக்கின்ற ஒரு தன்மை. இவர்கள் வந்து இந்த நாட்டிலே வந்து மிகவும் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு பலவிதமான தொல்லைக்குள்ளாக அடக்கப்பட்டு இங்கே நடத்துகின்ற ஆட்சியாளர்களால் பலவிதமான இம்சைகளை தாங்கிக் கொண்டு கூட அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, சேரியிலே புறந்தள்ளப்பட்ட நிலைமையிலே அசுத்தமாய் காணப்படுகின்ற கூட்டத்தின் மத்தியிலே சென்று மருத்துவமனையில் எழுப்பினார்கள். முதலாவதாக அவர்களுக்கு நல்ல சுகாதார அடிப்படை வேண்டும் என்று சொல்லி பிறர் நலத்தை பேணினார்கள். அது மாத்திரமல்ல, அதற்கு அடுத்தது போல எல்லாரும் டாம்பிகமா படிச்சிருந்தாங்க. பெரிய பெரிய ஆளெல்லாம் படிக்கிறான், வேற ஆளுங்களை வச்சு படிக்கிறான், வீட்டிலே படிக்கிறான். அந்த காலத்திலே நடந்த செயல்பாடு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மாத்திரம் ஓரங்கட்டப்பட்ட நிலைமை, புறந்தள்ளப்பட்ட நிலைமை, கல்வி அறிவு இல்லாத ஒரு நிலைமை, அடிமைகளாய் வாழுகின்ற ஒரு நிலைமை. இதை இந்த மிஷினரிமார்கள் கண்ணுற்று முதலாவதாக மருத்துவ சேவை புரிந்தார்கள். இரண்டாவது கல்விக்காக முழுவதுமாக ஒப்படைத்தார்கள். கல்வி கண்ணை திறந்தவர்கள் அவர்கள்தான். ஒருவேளை இந்திய தேசத்திலே சொல்றான் எனக்கு எப்பவே கல்வி கண் திறந்துச்சுன்னு சொல்றான். அவன்லாம் யாரானா பெரிய பெரிய பணக்காரனா இருப்பான், ஆஸ்தி உடையவனா இருப்பான், பெரிய ஜாதியிலிருந்து வந்தவனா இருப்பான். ஆனால் இழி ஜாதியிலே புறந்தள்ளப்பட்டு மீட்கப்படாத மக்கள் மத்தியிலே இந்த மிஷினரிமார்கள் பாடுபட்டதினால்தான் இன்று அநேக கிராம பள்ளிக்கூடங்கள், பள்ளி ஸ்தலங்கள், அதிலே படித்தவர்கள் உயர்நிலையிலே அடைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையை தான் ஆண்டவர் சொல்றாரு. இந்த விண்ணகம் ஞானம் என்பது பிறர் நலத்தை பேணுகின்ற ஒரு காரியம். விபச்சார ஸ்திரீ பிடிபட்ட பொழுது கூட ஆண்டவர் உனக்கு ஒரு தண்டனை என்று சொல்லிவிட்டிருக்கலாம். ஆனால் தேவ ஞானத்தினாலே அவர் தரையில எழுதுகிறார், உங்களில் யார் ஒருவன் தவறு செய்யாதவனோ அவன் முதலாவதாக இந்த அம்மா மீது கல் எறியட்டும் என்று சொல்லி யாருமே குற்றப்படுத்த விரும்பல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அது பாருங்க, பிறர் நலத்தை பெறுறார் பாரு சாமி, இனி பாவம் செய்யாதே போ. இதுதாங்க பிறர் நலம். பிறரை தண்டிக்கிறது அல்ல, பிறர் தண்டனையிலிருந்து விடுவிக்கிறது தான் பிறர் நலம். ஆகவே இந்த பரத்திலிருந்து வருகிற ஞானம் பிறருக்கு பிறருடைய நலத்தை பேணுவதாக அமைகின்றது. முதலாவதாக பரத்திலிருந்து வருகிற ஞானம் சுயநலம் தவிர்க்கிறது. இரண்டாவது பரத்திலிருந்து வருகிற ஞானம் பிறர் நலம் போற்று. மூன்றாவது விண்ணகத்திலிருந்து வருகிற ஞானம் தீமை நின்று நம்மை விலக்கி காக்கிறது. தீமை நின்று நம்மை விலக்கி. யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் வாசிப்போம்.
அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகுவதற்கு முன்னமே
அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று
நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்பொழுது அவர் மேல் எறியும்படி
அப்பொழுது, ஆமாங்க, இங்க முக்கியமா பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் அந்த காலத்தில் இருந்த ஆபிரகாம் அவர் உண்டாவதற்கு முன்னதாகவே குமாரனாகிய நான் உருவானேன் என்று சொல்லுகிறார். இயேசு உண்மை நிலையை விளக்குகிறார்.
அந்த உண்மையை விளக்கும் பொழுது அந்த மக்கள் கோபம் அடைந்து என்ன பண்றாங்களா? ஒன்பத்தி ஒன்பது கல்களை எடுத்துக்கொண்டு இயேசு கல்களை எடுத்து அவரை அடிக்கிறதுக்காக வராங்க.
கல்களை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து
எங்கெல்லாம் குறைகள், எங்கெல்லாம் ஞான குறைகள், எங்கெல்லாம் ஞானத்திலே மக்கள் விருத்தி அடையாத பெருகாத சூழ்நிலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவர் சென்றார். சென்ற இடங்களிலெல்லாம் வரவேற்பு கிடைத்தது. அநேக இடங்களிலே எதிர்ப்பும் கிடைத்தது. எதிர்ப்பு கிடைத்த எது இடத்திலே எதிர்க்காமல் விலகிச் சென்றார். தீமைக்கு விலகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எங்கு தீமையான காரியங்களை நாம் பார்க்கிறோமோ அந்த தீமைக்குள்ளதாக நாம் செல்லாதபடி தீமைக்கு விலகி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஞானத்தினுடைய மூன்றாவது காரியம். ஞானம் என்ன செய்கிறது? பரத்திலிருந்து வருகிற ஞானம் ஒரு மனிதருக்கு வருகிற தீமையை விளக்குகின்றதை நாம் பார்க்கிறோம், விலக்கி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷத்தில இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் மரித்து உயிரோடு எழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களை கடற்கரையிலே சந்திக்கும் பொழுது அந்த யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். அப்போ அது சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, அவனுக்கு ஒரு கட்டளையா சொல்றாரு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாய்.
மேய்ப்பாயாக.
யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு
என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயே. ஏன் அப்படியான ஒரு கேள்வி அவர் கேட்கிறாருன்னு சொன்னா, இந்த சீமோன் பேதுரு கர்த்தரை அறிவிக்கக்கூடிய தீமையை எதிர்கொள்ளாதபடி இவன் பயந்து ஓடி வந்து விடுகிறான். இந்த தீமையிலும் கூட நன்மையான காரியங்களுக்கு நாம் தீமையை அனுபவிப்பதிலே தவறே இல்லை. ஆனால் இந்த சீமோன் அதை அனுபவிக்க முடியாதபடி மாறிவிடுகிறான். மாறிவிடுகிற இந்த சீமோன் தான் கேட்கிறாரு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக.
மேய்ப்பாயாக.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, வேதத்திலிருந்து மிக உன்னதமான ஒரு காரியம் the wisdom from above. ஞானம் என்பது பரத்திலிருந்து அருளி செய்யப்படுகிறது. அந்த ஞானம் என்னென்ன செய்கிறது என்று சொன்னால், கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது இந்த ஞானமானது மனிதர்களை தீய சுபாவத்திலிருந்து, தீமையினான காரியத்திலிருந்து தீமைக்கு விலக்கி மீட்டு காத்துக் கொள்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நீதிமொழி புஸ்தகத்தில மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் கலந்து போகும் பொழுது,
அது தன்னை அடைந்தவர்களுக்கு
அந்த ஞானம் அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம்.
ஜீவ விருட்சம்,
இந்த ஞானமானது ஜீவ விருட்சம் போல் இருக்கிறது. என்ன பண்ணுங்களா, அது இந்த ஜீவ விருட்சமாகிய அந்த ஞானத்தை பற்றி கொள்கிற எல்லாருக்கும் பாக்கியவான்கள் அனைவரும்.
அதை பற்றிக் கொள்கிற எவனும் பாக்கியவான்கள்.
ஆகவே நம்மை பாக்கியவான்களாக ஆண்டவர் சொன்னாரே, இவர்கள் பாக்கியவான்கள், இவர்கள் பாக்கியவான்கள், இவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது வாழ்வு தரும் மரமாகிய அந்த கனி தரும் மரமாகிய அந்த ஞான ஞானத்தை பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஞானத்தின் மூலமாய் நம்மள என்ன பண்றோமா, பாக்கியவான்கள். கடைசியாக நாம் ஒரே ஒரு காரியத்தை நாம் சிந்திப்போம். எபேசியர் புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்கள்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல, பாருங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க எபேசியர்ல, நீங்கள் ஞானம் இல்லாதவர்களைப் போல இந்த உலகத்திலே நடவாமல்
ஞானம் உள்ளவர்களைப் போல
ஞானம் உள்ளவர்களைப் போல.
கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து,
அப்ப ஞானம் உள்ளவர்கள் மாத்திரமே கவனமாய் நடப்பார்கள். தன்னுடைய பாதையிலே என்ன இடர்பாடுகள் வரும் என்பதை அறிந்து கவனமாய் செயல்படுவார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். அதனால தான் சொல்றாரு, ஞானம் பரத்திலிருந்து அருளப்படுகிறது. அப்புறம் படிங்க,
நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால்
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்துக.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஞானம் இல்லாத செயல்பாடுகள் இன்று உலகத்திலே எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டு வருகிறது. ஞானமுள்ள செயல்பாடுகள் நடக்க வேண்டுமானால், ஞானமுள்ள செயல் என்று சொன்னால் தன்னலத்தை துறக்க வேண்டும், பிறர் நலத்தை பேண வேண்டும். அது மாத்திரமல்ல, தீமை நின்று விலக வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் தான் ஞானமுள்ள செயல்கள். இந்த ஞானமுள்ள செயல்களை செய்கின்றவர்கள் தான் நாட்களை காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாயிருப்பார்கள். ஆகவே நாமும் இந்த மூன்று நிகழ்வின் போல காலங்களை பிரயோஜனப்படுத்தி ஞானமுள்ளவர்களாய் வாழ கர்த்தர்தாமே கிருபை செய்வாராக. ஆமேன். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றியுடன் ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. நீர் கொடுத்த சத்தியமான வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். மேலிருந்து வருகின்ற ஞானத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நிரப்பப்படத்தக்கதான கிருபை நீர் தாரும். அது மாத்திரமல்ல சுவாமி, இந்த ஞானம் இந்த ஞானம் என்னை நிரப்பும் பொழுது நான் என்னுடைய சுயநலத்தை துறந்து விடுகிறேன் என்பதை நான் உணர்ந்த கிருபை தாரும். இந்த ஞானம் என்னை நிரப்பும் பொழுது பிறர் நலத்தை நான் விரும்புகிறேன் என்பதை எனக்கு உணர்த்தும். இந்த ஞானம் என்னை ஆண்டவரே பிரவேசிக்கும் பொழுது தீமை நின்று என்னை நான் தற்காத்துக் கொள்கிறேன் என்கிற மூன்று காரியங்களை நான் சிந்தித்தோம் சுவாமி. இந்த மூன்று செயல்பாடுகளும் என்னுடைய வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டுமானால் தேவரீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் காலத்தை பிரயோஜனப்படுத்தக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் புத்தியையும் திரளாய் நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் பள்ளி துவக்க நாளாய் இருப்பதினாலே எங்கள் பிள்ளைகளை மீண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சாமி. பள்ளிக்கு செல்கின்ற பிள்ளைகள், கல்லூரிக்கு செல்கின்ற பிள்ளைகள், தொழில் படிப்பு படிக்கின்ற பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து பிள்ளைகளுக்கு இருக்கிற பலவீனங்களிலிருந்து நீக்கி பரிபூர்ண விடுதலையை கொடுத்து சந்தோஷத்தோட சமாதானத்தோட இந்த கல்வியாண்டை துவங்க கிருபைதான் மீட்பர் இயேசு என்பதை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், தூயாவின் ஆசீர்வாதம், வழிநடத்துதல், தெய்வீக சமாதானம் யாவரோடும், குறிப்பாக செய்தி கேட்ட அத்தனை நல்ல உள்ள நிலைத்திருந்து நிறைவா நிம்மதி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதாக. ஆமீன், ஆமீன். God bless you.